அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அழகை ரசிப்போம் அளவோடு என்றும். அழகென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால், அழகென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால் பார்ப்பதற்கும் கூட பார்வையாளர் வரமாட்டார். அழகென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால் பார்ப்பதற்கும் கூட பார்வையாளர் வரமாட்டார். அழகை ஆராதிக்கும் அன்பர்களும் பலருண்டு, அழகை ஆராதிக்கும் அன்பர்களும் பலருண்டு, பழகி பார்த்திடவும் பல நெஞ்சம் துடிப்பதுண்டு. அழகை ஆராதிக்கும் அன்பர்களும் பலருண்டு, பழகி பார்த்திடவும் பல நெஞ்சம் துடிப்பதுண்டு. அழகு என்ற எழுத்தும் அழகாக இருப்பதால் தான், அழகு என்ற எழுத்தும் அழகாக இருப்பதால் தான் அகிலத்தில் அனைவருமே அழகழகாய் படிக்கின்றார். அழகு என்ற எழுத்தும் அழகாக இருப்பதால் தான் அகிலத்தில் அனைவருமே அழகழகாய் படிக்கின்றார். எத்தனை அழகு எப்படித்தான் இருந்தாலும், எத்தனை அழகு எப்படித்தான் இருந்தாலும் அத்தனையும் வேண்டுமென்று அனைவருமே நினைக்கின்றார். இயற்கை அழகுதனை ரசிக்காதோர் யாருமில்லை, இயற்கை அழகுதனை ரசிக்காதோர் யாருமில்லை. காடும் மலையும் கடற்கரையும் கடலலையும், காடும் மலையும் கடற்கரையும் கடலலையும், காற்றும் மழையும் கழனிகளும் கால்வாய்களும், காற்றும் மழையும் கழனிகளும் கால்வாய்களும், ஊற்றும் அருவியும் ஊர்ந்து செல்லும் உயிரினமும், இறைவன் படைத்த உயிரினங்கள் அத்தனையும், இறைவன் படைத்த உயிரினங்கள் அத்தனையும் இன்னும் பலவும் எல்லாமும் அழகுதான். காடும் மலையும் கடற்கரையும் கடலலையும், காற்றும் மழையும் கழனிகளும் கால்வாய்களும், ஊற்றும் அருவியும் ஊர்ந்து செல்லும் உயிரினமும், இறைவன் படைத்த உயிரினங்கள் அத்தனையும் இன்னும் பலவும் எல்லாமும் அழகுதான். வானத்து வெண்ணிலவும் மின்மினுக்கும் விண்மீனும், வானத்து வெண்ணிலவும் மின்மினுக்கும் விண்மீனும், அன்றாடம் உதிக்கின்ற ஆதவனும் அழகேதான். இத்தனை அழகு எழிலுலகில் இருந்தாலும், இத்தனை அழகு எழிலுலகில் இருந்தாலும் மேதாவித்தனமாக மேதினியை அழிக்கிறது. இத்தனை அழகு எழிலுலகில் இருந்தாலும் மேதாவித்தனமாக மேதினியை அழிக்கிறது.
கொட்டும் மழை அழகுதான் திட்டமாக அது பொழிந்தால், கொட்டும் மழை அழகுதான் திட்டமாக அது பொழிந்தால், காற்றும் அழகுதான் கனிவுடன் அது வீசினாலே. கொட்டும் மழை அழகுதான் திட்டமாக அது பொழிந்தால், காற்றும் அழகுதான் கனிவுடன் அது வீசினாலே. கடலும் அழகுதான் கரை தாண்டாதிருந்தாலே, கடலும் அழகுதான் கரை தாண்டாதிருந்தாலே. அனைத்துமே அழகுதான் அளவாக இருக்கும் வரை, அனைத்துமே அழகுதான் அளவாக இருக்கும் வரை, அளவுக்கு மேல் போனால் அத்தனையும் ஆபத்தே. அனைத்துமே அழகுதான் அளவாக இருக்கும் வரை, அளவுக்கு மேல் போனால் அத்தனையும் ஆபத்தே. அழகை ரசிப்போம் அளவோடு என்றும், அழகை ரசிப்போம் அளவோடு என்றும், ஆனந்தமாய் வாழ்வோம் அகிலத்தில் தினமும். அழகை ரசிப்போம் அளவோடு என்றும், ஆனந்தமாய் வாழ்வோம் அகிலத்தில் தினமும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.